உறவின் உயிராக அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே, அருளை பொழிந்திடும் ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பரொருவர் நமக்காக தோன்றச் செய்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, செக்கரியா இறைவாக்கு உரைப்பது கவிதையாக வடித்து தரப்படுகிறது. ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். கடவுள் நம்மை தேடி வருவது ஒரு விவிலிய கருத்து. தேடி வந்து நம்மை கண்டடைவது அவரது அன்பின் செயல். மனிதனின் தேடல் பற்றி கூறுவது எல்லோருக்கும் தெரிந்தது. கடவுளின் தேடல் என்ன? அது மனிதனே. எப்படிப்பட்ட மனிதன்? பாவத்தில் விழுந்து பரதவிக்கும் மனிதன், வறுமை, ஏழ்மை, அறியாமையில் வாழும் மனிதன், சமூகத்தின் வெறிச்செயல்களான வன்முறை, அடக்குமுறை, ஓரம் கட்டுதல், தீண்டாமை போன்றவைகளில் சிக்கித் தவிக்கும் மனிதன், இறைவனை வேண்டாமென்று வெறுத்து பல்வேறுபட்ட எதிர்மறை விளைவுகளை தனக்குள்ளே உள்வாங்கி அலைந்து திரியும் மனிதன். இவனைத்தான் கடவுள் தேடுகிறார். பிரான்சிஸ் தாம்சன் எனும் கவிஞர் தனது இளம் வாழ்க்கையை தவறாது தவறாக வாழ்ந்து சீரழித்தவர். அவர் இறைவன் தன்னை தேடி அலைவதையும் அவரது அன்பு தன்னை ஆட்கொள்வதையும் கவிதையிலே வடித்து தருகிறார். தான் கடவுளை விட்டு பிரிந்து காடு மலைகள் பள்ளத்தாக்குகள் தாண்டி சென்றாலும் கடவுள் பின்தொடர்வதை சொல்லுகிறார். இறுதியிலே தன் வாழ்வின் மாற்றத்திற்கு கடவுளன்பே காரணம் என்கிறார். கடவுள் அன்பு தேடும் அன்பு, கடவுள் அன்பு அரவணைக்கும் அன்பு, கடவுள் அன்பு மீட்கும் அன்பு என்பதனை உணர்ந்தவர்களாக அவருடைய அன்பை தேடி இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.